ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டியால் கல்லுப்பட்டியின் காலை நேர அப்படி நிப்பாட்டிக்கப்பா.
அண்ணே ரெடி ரெடி இங்கிட்டு ரெடி. 1 2 3 விடுப்பா போட்டேன்.
வண்டி ஆஃப் பண்ணிடாத, அப்படி நிப்பாட்டியா. காலை
ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க, ஒதுங்கி நின்னுக்க, ஒதுங்கி நின்னுக்குங்க.
முதலாவதாக வேப்பம்பட்டி, இரண்டாவதாக கே பட்டி, மூன்றாவதாக தமிழ்நாயக்கன் பட்டி, நான்காவதாக சின்னைப்பாறை, ஐந்தாவதாக கே கே பட்டி, ஆறாவதாக கே எம் பட்டி, ஏழாவதாக சிவகங்கை மாவட்டம் கீழ பூக்குடி.
பையா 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 போடா. எதுக்குடா பறந்துக்கு இருக்கா? போடா போடா.
கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு மெல்ல வைப்போம். மெல்ல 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 மெல்ல. மைக்கு வண்டி மைக்கை கேட்டு ஓட்டு. வேகத்தடை, வேகத்தடைனா நீ எங்களை கேட்காம ஓட்டி வச்சுக்க. 14 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக வேப்பம்பட்டி, இரண்டாவதாக கே கே பட்டி,
ம் போட்டேன்
இரண்டாவது முதலாவதாக வேப்பம்பட்டி, இரண்டாவதாக கே கே பட்டி, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையா இடவே போடணும், இடவே போடணும், இடவே போடணும். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வேப்பம்பட்டியா கே கே பட்டியா? வேப்பம்பட்டியா கே கே பட்டியா? அறிவழகனா சரவணனா?
போட்டேன்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமை. மெல்ல வைப்போம், மெல்ல வைப்போம், மெல்ல மெல்ல ஸ்லோ. 14 வண்டிகள், 14 வண்டிகள். ஒன்றில் டபுள் ஸ்கூட்டி பாப்பா முன்னாடி போயிருப்பா. தம்பி வா, கேமரா வா. சரி சரி சரி, சரியா சரியா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக கே கே பட்டியா வேப்பம்பட்டியா? முதலாவதாக வேப்பம்பட்டி.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
கடுமையான போராட்டம். வேப்பம்பட்டியா கே கே பட்டியா?
சென்டரா வச்சுக்க, போ சொல்லு அவங்கள.
சரவணனா அறிவழகனா? 14 வண்டிகள், 14 வண்டிகள். அப்படியே போ, மெல்ல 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 போ.
போட்டேன் போட்டேன்
வேற தடவை வந்தா மாத்திரம் ஓட்டி வச்சுக்க, நான் சொல்ல சொல்ல ஓட்டு.
போறான்.
14 வண்டிகள். கடுமையான போராட்டம். 1 கிலோமீட்டருக்கு 2 சமம். கே கே பட்டியா வேப்பம்பட்டியா? மீண்டும் முதலாவதாக வேப்பம்பட்டி.
அந்த பக்கம் போ, அந்த உட்காந்து போ. ஆ நிப்பாட்டு. ஆ
அருமையான போட்டிக்கு பின் மீண்டும் முதலாவதாக வேப்பம்பட்டி அறிவழகன் டி கண்ணா. இரண்டாவது இடத்திற்கு இளைய பாளையம். ஓடி வேகமா போய் திருப்பிக்கப்பா.
போட்டு.
திருப்பு. உள்ளுக்கு இடம் இருந்தாலும் திருப்பு.
போடா. ஆ, அப்படியே ஆள் எடுத்துக்கிருவாங்க.
கொஞ்சம் மைக் எடு, மைக் எடு, இங்க பாரு.
Slow, slow.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் புடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் புடி, 10 பேர் போவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் புடி.
Slow, slow.
Camera இருக்கு, பைக் இருக்கு. நம்பர் 6, 10. ஒரு ஆள் மட்டும் புடி, ஒரு ஆள் மட்டும் புடி.
போடா, போடா.
மாடு திருப்பி வந்துருச்சு, போட்டுக்கோ. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் வேப்பம்பட்டி.
பெருமை சேர்த்துடா அறிவழகன் டீ கடை. நெல்லு போடு, நெல்லு எல்லா மாட்டை ஓடியாரு.
ஏய் ஒதுங்கிக்க.
இல்ல நெல்லு போப்பா, போயிட்டாரு போயிட்டாரு தம்பி, பைக்கன் போப்பா, போயிட்டாரு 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 போயிட்டாரு. மாடு கிட்ட வந்துருச்சு, என்ன பண்ற மைக்கோடு?
டேய் டேய் போடா.
பாப்பா கேமரா வந்தாலே, கேமரா வந்தாலே, கேமரா வந்தாலுப்பா.
டேய் போங்கடா.
முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக வேப்பம்பட்டி. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, வேகம் கூட்டாத, அப்படியே போ. வேப்பம்பட்டி அறிவழகன் டீக்கடாய், அறிவழகன் டீக்கடை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் அறிவழகன். இரண்டாவதாக கேஎம்பட்டி சுந்தர வள்ளியம்மா. அப்படியே அதே இருக்கடா. மூன்றாவதாக தம்பி நாயகன் இதா இங்க இருக்கா 10ஆம் நம்பர் இருக்கா. முதலாவதாக வேப்பம்பட்டி அறிவழகன் டீக்கடை, அறிவழகன் டீக்கடை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் அறிவழகன்.
போறா.
இரண்டாவதாக போடுமா நேற்ற போய்க்கா சுந்தர வள்ளியம்மன், கேஎம்பட்டி சுந்தர வள்ளியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி வாசான். மூன்றாவதாக கேஎம்பட்டி
ஸ்லோ.
பிரதீஸ்வரா.
ஏய் போட்டு போட்டு. Slow slow
போட்டுப்பா. போங்க.
slow slow.
நெல்லு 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 அப்படியே. உருட்டு உருட்டு உருட்டு.
ஏய் டேய்
நம்பர் தெரியாதா?
என்னடா
10.
ஸ்லோ பண்றா?
போட்டுப்பா.
போறான்.
அதுதான் நம்பர்லாம் வர்றாங்க.
அப்படியா?
போட்டுமா.
என்ன செய்யுது?
முதலாவதாக வேப்பம்பட்டி அறிவுலக டீக்கடை முதலாவதாக மைக் எடுக்க முன்னாடி போகுது.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவதாக
ஆ போட்டு.
கடுமையான போராட்டத்தில்
ஆ ம் ம் போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். மறிக்காம விரசு மட்டும் விடுங்க. சின்ன ரோடு. முத மாடு மைக்கு முன்னாடி போயிடுச்சு. அதே முத மாடு போட்டுப்பா.
Slow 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 slow.
முதலாவதாக வேப்பம்பட்டி அறிவழகன் மைக்குவனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கிறது முதல் மாடு வேப்பம்பட்டி அறிவழகன். அறிவழகன் ஓட்டி செல்கின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் அறிவழகன். இரண்டாவதாக பாண்டைப்புறா.
போட்டு.
டேய் ஜெயக்குமார், எவ்வளவு மாடு பண்ணைப்புறா இல்லையா?
போட்டு போட்டு.
இரண்டாவதாக பண்ணைப்புறம் ஆனந்த பிரியன். ஆனந்த பிரியன் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக கேஎம்பட்டி பிரிட்டிஷ் ஒச்சா தேவர் நினைவாக. மொத மாடு மைக்ரானுக்கு முன்னாடி போயிருச்சு. அதே மொத மாடு வேப்பம்பட்டி. வேப்பம்பட்டி அறிவழகன். அறிவழகன். அறிவழகன் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர். இரண்டாவதாக பண்ணைப்புரம் ஆனந்த பிரியன். ஆனந்த பிரியன் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன். மூன்றாவதாக கேஎம்பட்டி முனீஸ்வரன். முதல் மாடு அவுட்டாச்சு. வேப்பம்பட்டி அறிவழகன்.
கல்றா ஏய், முன்னாடி தள்ளி போங்கடா.
தள்ளி போங்கப்பா, அப்படியே தள்ளி போங்கப்பா.
ஆனந்த பிரியன். மூன்றாவதாக கேஎம்பட்டி பிரிட்டிஷ் ஒச்சா தேவர். நாலாவது பட்டி சிவா. சிவா
இழுத்து பிடிச்சுக்க, இழுத்து பிடிச்சுக்க, இழுத்து பிடிச்சுக்கோங்க. வண்டி எடுத்துப்பா.
நிகழ்ச்சி நடத்துறவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. அனுபவமான நிகழ்ச்சி நடத்துறவங்க முன்னாடி வாங்க.
சிவன் பட்டி சிவா.
சைடுல ஒதுங்க, அவங்க ஒதுங்க, அவங்க ஒதுங்கி நின்னுங்க. நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
மூணாவது மாடு.
யார் வாங்குறது?
எப்பா பைக்கு கொஞ்சம் மாட்டுகளுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பைக்கு குண்டக்க மண்டக்க வர்றீங்க.
மாமா பேப்பர் வாங்கி எழுது மாமா.
புள்ளிமான் கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டிங்கப்பா. இடம் சற்று கூடுதலான இடம், ஓரமா நிப்பாட்டிக்கங்க.
ஒரு பேப்பர் வாங்கு மாமா, நோட்டீஸை வாங்கி எழுது மாமா.
முதல் பந்தயம் நிறைவு பெற்றது.
இல்லை நோட்டம் லே.
இரண்டாவதாக புள்ளிமான். புள்ளிமான்
சொல்லி போய் போட்டுப்பா.
இரண்டாவது பந்தயம் ஆரம்பமாக இருக்கிறது.
தம்பி பொறுங்க பொறுங்க, மாடுங்க போகட்டும் அவங்ககிட்ட. ஏய் தம்பி, இழுத்துட்டே இருக்க, கொஞ்சம் சொல்லிட்டே இருக்கல. 16 வண்டி வரணும், நீ இங்க வந்து
டேய் டேய்.
ஓரமா போக, ஓரமா போக.
அது எப்படி பாத்துக்க? சொல்றதெல்லாம் உங்களுக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன். ஓரமா பாரு. சொல்லும் போது வேண்டாம், எதுக்கு வர? சொல்லும் போது ஏத்திட்டு இருக்க, திருப்பி வந்து முன்னாடி ஏத்தி பண்ணிக்கிருக்க.